அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தீய சக்திகள் இருக்கின்றது அப்படின்னு இந்த 5 முக்கியமான அறிகுறிகள் இருக்கும். ஒருவேளை இந்த அறிகுறியில் ஏதாவது உங்களுக்குள்ள இருக்கின்றது அல்லது உங்கள் வீட்டில் அப்படி இருக்கின்றது அப்படின்னா அதை எப்படி நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீய சக்தி இருக்குதா, அப்படி ஒன்று இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நல்ல சக்தி ஒன்று இருந்தால் தீய சக்தி ஒன்று இருக்கின்றது. பாசிட்டிவ் ஒன்று இருந்தால் நெகட்டிவ் ஒன்று இருக்கத்தான் செய்யும். அதனால் தெய்வம் ஒன்று இருக்கின்றது அப்படின்னா பேய் பிசாசும் இருக்கத்தான் செய்யும். ஸோ எல்லாமே கலந்ததான் நம்மளுடைய உலகத்தில் இருக்கிற வாழ்க்கை. அதனால் உங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. கட்டாயமாக இருக்கும். நம்மளுடைய கண்ணுக்கு தென்படாமல் கூட இருக்கலாமே தவிர, ஆனால் இருக்கின்றது. காற்று, கருப்பு இதெல்லாம் சொல்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே, எல்லாமே இருக்கின்றது. நம்ம எப்படி தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்றோமோ அதே போல் தீய சக்தி நடமாட்டமும் இருக்கும். நம்ம அதனால தான் பார்த்தீங்கன்னா நடுச்சாமத்தில் வெளியே போகக்கூடாது, இருட்டானப்புறம் மொட்டை மாடியில் போயிட்டு நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்கிறதுக்கெலாம் காரணம் நிறைய இருக்கின்றது. ஒரு கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு 6 மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடாது, இரவு நேரத்தில் தனியாக போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தனியாக போகிறது தான் ரொம்ப ரிஸ்க்கு. அதே போல் வயசுக்கு வந்தவங்களும் சரி, ஒரு 30 நாட்கள் வரையும் நமக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருப்பாங்க. 30 நாட்கள் கழித்து தான் வெளியே அனுப்புவாங்க. ஒருவேளை அதற்கு மீறி நமக்கு அனுப்புகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கூட யாராவது வருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இரும்பு இந்த மாதிரி ஐட்டமை நமக்கு கையில் கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி தான். ஏன்னா இதில் இருக்கின்றது தீய சக்தியும் ஒன்று இருக்கத்தான் செய்யுது. நல்ல சக்தி இருக்கின்றது அப்படின்னு தீய சக்தி இருக்கும். ஒருவேளை அது நமக்கு இருக்குது அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். தீய சக்தியோட அறிகுறிகள் முதல்ல என்னென்னவா இருக்கும் அப்படின்னு, இப்போ உங்களுடைய இல்லத்தில் தீய சக்தி இருப்பது நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் நம்ம இல்லத்தில் இருக்கும் அப்படின்னா, வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சண்டைகள் அதிகமாக இருக்கும். காரணம் இல்லாமல் வீட்டில் சண்டை வருது, காரணம் இல்லாமல் நெகட்டிவான வார்த்தைகள், அதாவது கெட்ட வார்த்தைகள் கூட சொல்லலாம். எதற்கெடுத்தாலும் வாயில் கெட்ட வார்த்தை தான் வருது. எப்போ பாருங்க ஏதாவது ஒரு தீய சொல்லுன்னு தான் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாலே அந்த வீட்டில் தீய சக்தியோட அதிர்வு அதிகமாக இருக்கின்றது. அடுத்து முக்கியமாக தீய சக்தியோட அதிர்வலைகள் இதை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நான் இருக்கவே கூடாது, நான் செத்துறணும், நான் எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல, நான் இருக்கக்கூடாது, எனக்கு சூசைட் பண்ணிக்கணும்னு போல இருக்குது, இந்த எண்ணங்கள் மட்டும் வந்தாலே 100% நம்ம தீய சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் தான் அர்த்தம். சொல்லலாம், நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அந்த வார்த்தை கோபத்தில் வருது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அந்த வார்த்தைகளாக நமக்கு அதிகமாக வருது அப்படின்னு எப்பயாவது ஒரு தடவை சொல்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்போ பார்த்தாலும் நான் இருக்கக்கூடாது, நான் செத்துறணும், நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் அடிக்கடி உங்கள் வாயிலிருந்து வருது அப்படின்னா கெட்ட சக்தியால் கட்டாயமாக நீங்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத அர்த்தம். அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும், நிச்சயமாக வரணும். அதற்கான சொல்யூஷனை நான் சொல்கிறேன். அடுத்து இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ள அந்த முகம் அழகு தோற்றம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா கருப்படைந்த மாதிரி இருக்கும். முகம் பொலிவு இல்லாமல் இருக்கும். பிரகாசமே இருக்காது. நீங்கள் என்னதான் மேக்கப் பண்ணாலும் சரி, என்னதான் நம்ம அந்த ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் சரி, அந்த ஃபேஸில் ஏதோ ஒன்று இருக்குது, டல் அடிக்குதே அப்படிங்கிற மாதிரி நமக்கு எண்ணம் வரும். யாராவது சொல்லுவாங்க, ஏன் உன் ஃபேஸ் இப்படி இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்கின்றது அப்படிங்கிறது யாராவது சொன்னாலே நமக்கு ஏதோ தீசக்தியால் நம்ம கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து ரொம்ப முக்கியமானது உடல் வலி. உடல் வலி பார்த்தீங்கன்னா நமக்கு கண் திருஷ்டியாலே வரும். அதே போல் நமக்கு வந்து தோள்பட்டை வலிக்குது, நம்மக்கிட்ட இந்த கழுத்து ஓரமாக அதிகமாக வலிக்குது அப்படின்னாலும் நம்ம தீசக்தியில் பாதிக்கப்பட்டிருப்போம். பெடதி வலி அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதில் அதிகமாக இருந்தால் நீங்கள் நல்லா வேலை பார்த்துருப்பீங்க, வேலை பார்த்துட்டு வலிச்சதுன்னா அது நமக்கு வேலையின் காரணமாக வலிக்கின்றது. நீங்கள் வேலை அந்த அளவுக்கு பார்க்கல, ஆனாலும் உங்களுக்கு அந்த தோள்பட்டை அந்த பெடதி வலி சொல்லுவாங்களே அந்த வலியில் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது அப்படின்னாலும் அந்த இடத்துல தீய சக்தியோட பாதிப்பு இருக்கின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா யார் மேலே நீங்கள் கோப்பட்டு கோப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு பேசுகிறது, யார்கிட்ட பேசினாலும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமானவர்களிடம் கூட நீங்கள் எரிஞ்சு எரிஞ்சு பேசுகிறது, தேவையில்லாமல் வார்த்தையை விடுறது, தேவையில்லாமல் வந்து நம்ம நெகட்டிவான சொல்லால் அவங்கள தாக்குறது, நீ இருக்காத, நீ செத்து போயிரு அப்படிங்கிற அந்த வார்த்தையில நமக்கு அடிக்கடி வருது அப்படின்னா 100% தீய சக்தியால் தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நல்ல சக்தியும் நல்ல தேவதைகளும் நம்மளை வாழ வைப்பதற்கு ட்ரை பண்ணுவாங்க. தீய சக்தியும் தீய அந்த துர்தேவதைகளும் நம்மளை வந்து எப்படி தாக்குறது, எப்படி நம்மளே காயப்படுத்துறது, அதற்கான தாக்குதலை வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ நல்ல சக்திக்கும் தீய சக்திக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு நல்ல சக்தி தேவைப்படுது. தீய சக்தி வந்து நம்ம வாழ்க்கையை அழிப்பதற்கு அது நம்மளை வந்து பண்ணி விட்டுரும். அதனால் தீய சக்தியில் வந்து பாதிப்புகள் இருக்கின்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு தெரியுது அப்படின்னு நீங்கள் வந்து பயப்படவே கூடாது. முதல் விஷயம் வந்து எதுக்குமே பயப்படக்கூடாது. உங்கள் வீட்டில் இப்போ தீய சக்தி இருக்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, வீடு பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் அதிகமாக அடிக்கும். அதாவது ஓவராக எதுக்கெடுத்தாலும் துர்நாற்றம் நமக்கு வந்து வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கின்றது அப்படின்னால அந்த வீட்டில் தீய சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா தீய சக்தி இருக்கிற இடத்துல வந்து துர்நாற்றம் வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம எப்படி நல்ல மனம் ஒரு நல்ல வாசனை வந்து இறைவனுக்கு உகந்த வாசனையோ அதே போல் தீய வாசனைகள் கெட்ட வாசனைலாம் தீய சக்திக்கு உரிய வாசனை. நமக்கு இந்த அழுகுன வாடை, இந்த கெட்ட வாடை சொல்லும் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம், அந்த வாடெல்லாம் நமக்கு வருது அப்படின்னா கெட்ட சக்தியோட வாசனை தான் அதெல்லாம். ஸோ அந்த வாடெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக கொஞ்சம் சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிருங்க எல்லா இடத்தையும்.
துர்நாற்றம் வந்து கெட்ட சக்திக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த துர்நாற்றம் அந்த வீட்டில் அடிக்கிறதுனால இந்த கெட்ட சக்தி வந்து தங்க ஆரம்பிச்சிடுமா. அதனால் அந்த துர்நாற்றம் வர விடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து வீடு ரொம்ப வந்து கச கச கசன்னு அழுக்காக தெரிகிற மாதிரி இருக்குது, என்ன வீடு என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற நமக்கே அந்த ஒரு தாட் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துல தீய சக்தி இருக்கும். ஏன்னா அந்த நீட்டாக வைக்க விடாதான், அந்த தீய சக்தி வந்து உங்களை வந்து நீட்டாக வைக்க விடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா நீட்டாக இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருப்பாங்க, சுத்தம் இல்லாத இடத்துல தீய சக்தி இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம தீய சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து எதுவுமே உங்களை வந்து நீட்டாக பண்ண விடாது, சுவாமி கும்பிட விடாது சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது, நீங்கள் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்க, சண்டை வருது அப்படின்னா தீய சக்தியோட வேலை. வீட்டில் வந்து சாமி கும்பிடணும், பூஜை பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் கூட வந்துடலாம். நீங்கள் சரி இருக்கட்டும், நம்ம இன்னொரு நாள் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நினச்சிட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்க போயிடுவீங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களால் வந்து அடிக்கடி வீட்டில் வந்து பூஜை பண்ண முடியல, இல்லை அதற்கு மீறி நீங்கள் விளக்கேற்றினாலும் சண்டை வருது, விளக்கேற்றினா உடனே ஒரு 5 நிமிஷத்தில் வீட்டில் சண்டை அதிகமாக வருது அப்படின்னாலும் தீ சக்தியோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா நல்ல சக்தி வந்து தீபத்து மூலமாக தான் நமக்கு வரும். தீபம் ஏற்றின வீடு வீணாகாது சொல்லுவாங்க இல்லையா? அதனால் தீபம் அதிகமாக ஏற்ற ஏற்ற நம்ம இல்லத்தில் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த தீபத்தை வந்து அந்த தீய சக்தி ஏற்ற விடாது. வீட்டில் வந்து யாரெல்லாம் தினமும் விளக்கு ஏற்ற முடியல, யாரெல்லாம் பூஜை பண்ண முடியல அப்படின்னாலும் நமக்கு ஏதோ ஒரு பாதிப்பு தீய சக்தி நமக்கு இருக்கின்றது அப்படிங்கிறது இந்த அறிகுறியெல்லாம் வைத்து நீங்கள் உணர்ந்துக்கோங்க. சரி, இப்போ இத்தனை அறிகுறிகள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து தீய சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கு, வீடும் பாதிக்கப்பட்டிருக்கு, நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், என்ன செய்கிறது அப்படின்னா நீங்கள் எதை நினச்சி கவலைப்பட தேவையில்ல. முதல்ல உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா கும்பிடுங்க. ஏன்னா குலதெய்வம் வந்து நம்மளை காக்கிற தெய்வம். இப்போ இத்தனை தீய சக்தி இருந்தும் உங்களுக்கு பெரிதளவு பிரச்சனை இல்லை அப்படின்னா உங்களுக்கு குலசாமி உங்களுக்கு துணையாக இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து பெரிய பாதிக்கிற மாதிரி பிரச்சனை இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனையில் மட்டும் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் பாசிட்டிவாக முதல்ல நினைங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. முதல்ல சுத்தப்படுத்திட்டு கோமியம் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா? கோமியம் வந்து பசுமாடு கோமியத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் தெளிக்க ஆரம்பிங்க. மூளை முடுக்கு எல்லா இடம், நீங்கள் இந்த இடம் இல்லை எல்லா இடத்துலையுமே நீங்கள் தெளிச்சிடணும். கோமியத்தை வாங்கி தெளிச்சிடணும். வீட்டு முழுவதும் தெளித்து விடுங்க. முதல்ல இதுதான் உங்களுக்கு வந்து குட் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது. கோமியத்தை வீட்டில் யாரெல்லாம் அடிக்கடி தெளிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் கெட்ட சக்தி வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை, ஓடி போயிடும். அதே போல் வந்து இப்போ உங்களுக்கு கெட்ட சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துட்டீங்க அப்படின்னா முதல்ல கோமியம் தெளிங்க.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு 2-3 மாதம் தொடர்ந்து தெளிச்சிட்டே வாங்க. அதற்கப்புறம் நீங்கள் மாதம் ஒருக்கா இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கா அப்படி நீங்கள் கோமியம் தெளித்தா போதும். அடுத்து ரொம்ப முக்கியமானது சாம்பிராணி. சாம்பிராணி புகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தியால் நிற்க முடியாது, அந்த இடத்துல அவங்களால தங்க முடியாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால வந்து சாம்பிராணி போடுங்க. நல்லா ஒரு சாம்பிராணி வாங்கிட்டு வந்து போடுங்க. இல்லை எங்கள் வீட்டில் சாம்பிராணி போட்டால் குழந்தைங்களுக்கு சேராது, ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற டாக்டர் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா சாம்பிராணி வீட்டில் போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது சளி தொல்லைகள் அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம் அப்படின்னா அவங்க சொல்கிற காரண ரீசன் வந்து நீங்கள் சாம்பிராணி வந்து அதிகமாக போடாதீங்க, குழந்தைங்களுக்கு இது வந்து ஒத்துக்காது, அலர்ஜி ஆகிடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா புகை தானே அது, அதனால சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கூட நீங்கள் காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே வீட்டுக்குள்ளே சாம்பிராணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பூஜை அறையில் பூஜை பண்ணும்போது தான் சாம்பிராணி போடணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் சாம்பிராணி மட்டும் பொறுத்து இந்த மாதிரி தீ சக்தியோட பாதிப்பு உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் சாம்பிராணி தினமும் ஒவ்வொன்றும் பொருத்தி நீங்கள் வீடு முழுவதும் காலையில் காமிச்சிட்டே வாங்க. காமிச்சிட்டு நீங்கள் வச்சுருங்க, ஹாலில் வச்சுருங்க. ஒரு பழைய அகல் விளக்குல கூட நீங்கள் சாம்பிராணி ஏற்றி வச்சிடலாம், வச்சுருங்க. நீங்கள் வந்து பசங்க எப்போது இல்லையோ அந்த நேரத்தில் பயன்படுத்து. குழந்தைங்களுக்கு சேரலை அதனால் என்னால் சாம்பிராணி போட முடியல அப்படி சொல்கிறவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிள்ளைங்களுக்குலாம் அந்த தொந்தரவுலாம் இல்லை, அலர்ஜி தொந்தரவுலாம் இல்லை அப்படின்னு நீங்கள் காலையிலையும் மாலையிலும் 2 வேளையும் நீங்கள் சாம்பிராணி போடுங்க. நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ இல்லையோ ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் வந்து சாம்பிராணி மட்டும் தொடர்ந்து காலை மாலை 2 வேளையிலும் போட்டு விடுங்க. மூளை முடுக்கு எல்லாத்தையும் காமிக்கணும். பெட்ரூமில் காமிக்கணும், பூஜை அறையில் காமிக்கணும், ஹாலில் காமிக்கணும், கிச்சனில் காமிக்கணும், நம்ம அந்த பாத்ரூம் கிட்டேயும் காமிக்கணும். பாத்ரூம்குள்ளே கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் கிட்ட மட்டும் காமிச்சா போதும், அந்த புகைலாம் போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை சுற்றி நம்ம அப்படியே காமிக்கணும். காமிச்சிட்டு நீங்கள் எல்லா இடத்தையும் மூளை முடுக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டு நீங்கள் அதற்கப்புறம் வந்து ஹால்லையோ அல்லது பூஜை அறையில சாம்பிராணி வச்சுருங்க. கப் சாம்பிராணி பொறுத்துறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே கொஞ்சம் மருதாணி விதை, வெண்கடுகு இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் என் கையில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சாம்பிராணி மட்டும் தொடர்ந்து பொறுத்தனாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து மிகவும் முக்கியமானது கெட்ட சக்தி விரட்டும் சக்தி மணிக்கு இருக்குது, அதாவது பெல்லுக்கு இருக்குது. ஒரு பூஜை பண்ணும்போது வந்து பெல் அடித்து சாமி கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த பெல்லை அடித்து சாமி கும்பிட்ற வீட்டிலலாம் கெட்ட சக்தியால் நிற்க முடியாது. ஏன்னா அந்த பெல்லுக்கு அந்த மணி ஓசைக்கு அந்த அளவுக்கு ஒரு இது எனர்ஜி இருக்குது. அதுக்கு நம்ம பெல்லை அடித்தாலே அந்த கெட்ட சக்தியால் அந்த இடத்துல தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அது ஓடிருன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து கற்பூர ஆரத்தி காமிக்கும்போது நல்லா பெல் அடித்து சாமி கும்பிடுங்க. பூஜை அறையில் மட்டும் இல்லை, நீங்கள் வெளியே கொண்டு வாங்க, அதாவது ஹாலுக்கு கொண்டு வாங்க, பெட்ரூமுக்கு எல்லா இடத்துலையும் அந்த பெல் அடிச்சுட்டே நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி காட்டுங்க. எல்லா இடத்துலையும் காமிங்குமே அதால் நிற்க முடியாது, போயிடும். இது ரொம்ப முக்கியமானது. பெல்லு வீட்டில் அடிக்கிறது ரொம்ப நல்லது. பெண்கள் பெல் அடிக்கலாமா அப்படிலாம் நீங்கள் கேட்காதீங்க, எல்லாருமே பெல் அடித்து சாமி கும்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நம்ம வீட்டில் துளசி செடி வைக்கணும்.
மருதாணி இலை வந்து உங்களுடைய விருப்பம், மருதாணி செடி வைக்கணும்னா வைக்கலாம். முக்கியமாக துளசி செடி வைக்கணும். ஏன்னா துளசி செடி வைத்தாலே வீட்டில் கெட்ட சக்தியால் தங்க முடியாது. அப்படி நம்ம வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னா அங்கே துளசியால் வளர முடியாது, அது காஞ்சிடும், அதெல்லாம் நிற்க முடியாது. துளசி செடி வந்து அப்படியே கருகிடும், இல்லைன்னா காஞ்சிடும். துளசி செடி நமக்கு காமிச்சு கொடுத்துரும். நம்ம வீட்டில் வந்து அதிகமாக வந்து தீய சக்தியால் நம்ம பாதிக்கப்பட்டுட்டே இருக்கிறோம் அப்படின்னா துளசி செடி தான் காமிச்சு கொடுக்கும் நமக்கு. அதனால் நீங்கள் துளசி செடி வீட்டில் வைங்க. துளசி செடி வந்து தெய்வீக செடி. துளசி, மருதாணி, செம்பருத்தி, வெற்றிலை கொடி, மாதுளம்பழ செடி, நெல்லிக்கனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மை கொண்டது. நமக்கு இந்த செடியை வைத்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வீட்டில் வந்து தீயசக்தி இருக்குது அப்படின்னா இந்த செடியெலாம் சரியாக வளராது, காஞ்சி போயிடும், சீக்கிரமாக காஞ்சி போயிடும். அதை வச்சு நம்ம கண்டுபிடித்து கொள்ளலாம். இது வந்து நம்ம வீட்டில் பராமரிக்கிறது. அடுத்து இப்போ நமக்கே ஒரு தீய சக்தி ஏதோ பாதிச்ச மாதிரி ஃபீல் ஆகுதே, நம்மளுடைய முகம் வந்து பொலிவு இல்லாமல் இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னா இப்போ தீய சக்தி வந்து வேணும்னே உங்களை பிடிக்காதுங்க. நம்ம வந்து ஒரு இடத்துல கிராஸ் பண்ணும்போது அது கிராஸ் பண்ணும்போது நம்மளை டச் பண்ணிட்டு போயிடும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் அது தீய சக்தியில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கல்லுப்பு போட்டு குளிங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து மஞ்சள் போட்டு குளிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நீங்கள் போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் கல்லுப்பு வந்து போட்டு குளிக்கிறதுனால உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கெட்ட சக்தி வந்து விலக ஆரம்பிக்கும். அதே போல் இரண்டாவது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இறைவனோட நாமத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குதோ அந்த அந்த தெய்வத்தோட நாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. எங்கே போனாலும் அவங்க நாமத்தை சொல்லிட்டு போங்க. அதே போல் வந்து வீட்டில் நீங்கள் தூங்கும் போதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விபூதியை பூசிட்டு நீங்கள் இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டு தூங்குங்க. இப்போ பொதுவான நாமம் பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாயா, முருகனுக்கு வந்து முருகனுடைய மந்திரம். இப்போ வராகியம்மனை வழிபாடு செய்கிறீங்கன்னா வராகியம்மனுடைய மந்திரம் சொல்லுங்கள். இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிவிட்டு அவங்களுடைய நாமத்தை சொல்லிவிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வராகியன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கெல்லாம் கெட்ட சக்தி தொல்லை வந்து குறைஞ்சிடுக்கும். ஏன்னா அந்த தாயிட்ட வந்து தீய சக்தியால் ஒன்றும் பண்ண முடியாது. தாயிட்ட வந்து பயப்படும் தீய சக்தி வந்து. அதனால் வராகி தாய் வழிபாடு செஞ்சாலும் நம்மளுக்கிட்ட வந்து தீய சக்தியோட பாதிப்புகள்லாம் முற்றிலுமாக நீங்கும். நிறைய பேர் வந்து இந்த அமாவாசைக்கு அதிகமாக கோபப்படுறாங்க அப்படின்னா அவங்கள தீய சக்திக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த அமாவாசை அப்போ தான் தீய சக்தியோட சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அன்னைக்கு அதிகமாக கோபப்பட்டாலும் சண்டை போட்டுகிட்டே இருந்தாலும் அவங்க தீய சக்தியோட பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். ஸோ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னு இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஓரளவு வந்து சரியாயிடும். அது வராகினை வழிபாடு செய்து நிறைய பக்தர்கள் வந்து என்னிடம் சொன்னதே பார்த்தீங்கன்னா தீய சக்தியிலேருந்து இப்போ நான் பாதுகாப்பாக இருக்கேன் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே சொல்லியிருந்தாங்க. ஸோ வராகினை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஒருவேளை பார்த்தீங்கன்னா எந்த இறைவனை வந்து நம்ம வழிபாடு செஞ்ச அந்த தீசக்திகிட்ட இருந்து நம்ம விலக முடியும் அப்படின்னு அம்மன், வராகி அம்மன் மற்றும் காலபைரவர், துர்க்கை அம்மன், நரசிம்மர், இவங்களெல்லாம் நம்ம வழிபாடு செஞ்சாலே நமக்கு தீய சக்தி வந்து நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. பக்கத்தில் கோவில் இருக்குன்னா அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உக்கிர தெய்வங்களுக்கு தீய சக்தி பயப்படும். அதனால தான் உக்கிர தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யும்போது அந்த தீய சக்தியால் நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வந்து நம்மளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க தீய சக்தி வந்து. ஸோ அது விலகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் வந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து ஓரளவு பிரச்சனை இல்லாமல் நம்ம குலசாமி நம்மளை காப்பாற்றி விட்டுட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி தீய சக்தியில் இருக்கிறீங்க அப்படின்னா, அதை வீட்டில் அந்த பாதிப்பு இருக்குது, எனக்கு அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு அது எல்லாமே சரியாகும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நான் சொல்கிறேன், அது உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா இது வந்து நான் சொல்கிறது இது சரியாக இருந்தால் நீங்கள் இதை கூட ஃபாலோ பண்ணலாம், சூப்பராக இருக்கும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு வந்து தீய சக்தியால் பாதிக்கப்பட்டிருக்கோம், அடிக்கடி நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகும் பார்த்தீங்களா. அந்த நேரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அல்லாஹ் கோவில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த முஸ்லீம்ஸ் வழிபாடு செய்வாங்க இல்லையா, அங்கே போயிட்டு நம்ம வந்து அங்கே தண்ணீர் தெளிப்பாங்க. அவங்க வந்து ஓதி தண்ணி தெளிப்பாங்க. அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பவர் இருக்கும். அந்த தண்ணீர் தெளிச்சோடனே நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட சக்திலாம் விலக ஆரம்பிச்சிரும். உடம்பு வந்து ஆரோக்கியம் கொடுக்கும். அது நல்ல மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை, சின்ன குழந்தைங்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் கோவிலில் போயிட்டு தான் தண்ணி தெளிப்போம். நீங்கள் நினைக்கலாம், நம்ம வந்து நம்ம இந்து தானே, நம்ம எதுக்கு அங்கே போகணும் அப்படிலாம் நினைக்கலாம். அதனால தவறு ஒன்று கிடையாது. நம்ம வந்து கருப்பசாமி கோயிலுக்கு போவோம் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு நமக்கு தண்ணி தெளிப்பாங்களே, அதே போல் வந்து நம்ம அல்லாஹ் கோவிலையும் போயிட்டு நம்ம தண்ணி தெளிச்சாலும் அதுவும் நல்ல பவர் இருக்கும். இது வந்து உங்களுக்கு இதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னா அங்கே கூட நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு அந்த தண்ணி தெளிச்சிட்டு வரலாம். அங்கே தாயத்து கொடுப்பாங்க, அது கூட நம்ம கட்டலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவானதான், எல்லாருக்குமே இது பொதுவானதான். இந்த மதம் தான் பண்ணணும், அந்த மதம் தான் பண்ணணும் அப்படிங்கல. நம்ம வந்து அந்த மதத்தில் போயிட்டு நம்ம போயிட்டு தண்ணி தெளிச்சிட்டு இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும். இது வந்து அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குதுங்க, நைட்டு அழுதுகிட்டே இருக்குதுங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அல்லா கோவிலில் போய் தண்ணி தெளிச்சிட்டு வர்ற பழக்கம் எங்களுக்கு இருக்கின்றது. அதனால நான் சொல்கிறேன், இது வந்து நான் யாரையும் வந்து கட்டாயப்படுத்தலை. இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போயிட்டு வரலாம். ஏன்னா இது வந்து அடுத்த மதம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? அதனால நான் வந்து உங்களை நான் யாரும் கட்டாயப்படுத்தலை. உங்களுக்கு வந்து இதில் வந்து யார்கிட்ட நீங்கள் டவுட்டு கேட்டு கூட நீங்கள் போய் தண்ணி தெளிச்சிட்டு வரலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். அந்த தண்ணீர் நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். அவங்கக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு கேனில் நமக்கு பிடிச்சி தருவாங்க. நீரை முழுவதும் வீடுல தெளிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டில் வந்து அந்த எந்த கெட்ட சக்தி இருக்காது. ரொம்ப நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இது வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கடைசியாக நான் சொன்னது வந்து முடிந்த அளவுக்கு நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்கிறதா ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தால் கூட அதை சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதுவுமே பார்த்து பயப்படக்கூடாது. நமக்கு இறைவன் மேலே எப்போதுமே நமக்கு நம்பிக்கை வேண்டும். அதை சரி செய்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யும்போது அது நமக்கு வெற்றியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.